நெத்திலி கருவாடு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளியெல்லாம் போட்டு வைக்க போகிறேன். அதுக்கு மிளகு சீரகம் வறுத்து, மிளகா வத்தலும் ஒரு 5-6 மிளகா வத்தலும் வறுத்து போட்டு திரித்து தேங்காய் போட்டிருக்கேன். எல்லாம் திரிச்சிட்டு இப்போ மல்லிப்பொடி போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வலிக்கும் போது வெங்காயம் போட்டு நச்சு வலிக்க போகிறேன். மசாலா அரைச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டாக நச்சு, அதாவது ஒன்று ரெண்டாக லேசாக அரைச்சி வலிக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. மசாலாவெல்லாம் சும்மா அப்படி காய்கறியோடு போட்டுக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா கருவாட்டிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். இருந்தாலும் இந்த கருவாட்டில் ரொம்ப இருக்காது. நல்லா அலசி கழுவி வச்சுருக்கேன். அதனால் காய்கறிக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் குழம்புக்கு. குழம்புல சேர்த்தாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சை எல்லாம் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கணும். கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் தாளிக்க. குழம்புக்கு இப்போ தாளிக்க கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெள்ளைப்பூடு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளியும் அதோட சேர்த்து.
கருவாடை இதில் சேர்த்து காரசத்தில் போட்டு கொஞ்சம் ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் குழம்பு இப்போ தூக்கி ஊற்றிடுவேன். குழம்பு கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் போதும் தண்ணி நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வேகணும். வெந்தால் கருவாடும் நல்லா வெந்ததுன்னா அந்த வாசனை நல்லா இறங்கிடும். கேட்டோம் கொதித்து காய்கறி வேகணும். மூடி வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து காய் நல்லா வெந்துட்டு நல்லா வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பை இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிட்டு.